ஏங்க ஏங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உட்காருங்க. இப்படி
ஆ, வடக்க பார்த்து உட்காரவா கிழக்க பார்த்து உட்காரவா?
முதல்ல என்ன பார்த்து உட்காருங்க.
சொல்லு.
நம்ம மாடியில் குடி வச்சிருக்கோம்ல, அவங்கள காலி பண்ணி விடணும்.
ஏம்மா?
எல்லா காரியமாக தான் சொல்கிறேன்.
ரெண்டு பேரும் வயசானவங்க, காலி பண்ண சொன்னால் எங்கே போவாங்க?
அதனால தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் வயசானவங்க. நம்ம வீட்டுக்கு குடி வந்து 3 வருஷம் ஆச்சு. சொந்தக்காரவங்கன்னு இவங்க யாரையும் தேடி போனதில்லை, சொந்தக்காரவங்கன்னு இவங்களையும் தேடி யாரும் வந்ததும் இல்லை. நாளைக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போனா எல்லா செலவும் நம்ம போட்டு நம்ம தான் தூக்கி போடுற மாதிரி வரும்.
நீ சொல்கிறதும் சரிதாம்மா. ஆனால் மாதமானா 3000 ரூபா வாடகை கரெக்டாக தந்துடுறாங்க.
3000 ரூபா கொடுக்குறதெல்லாம் சரிதான், பின்னாடி நம்ம சிரமப்படக்கூடாது.
என்ன சொல்லி காலி பண்ண வைக்க?
வாடகை ஏற்றி கேளுங்க, தன்னால் காலி வந்துட்டு போகுதுங்க.
நீ சொல்கிறது சூப்பரு. பெருசு வேலை முடிஞ்சு வந்துட்டாரா?
இப்போ வர்ற நேரம்தான் நான் சூக்கா பேசியே தன்னால் காலி வந்துட்டு போகிற மாதிரி பேசுங்க.
ஐயா செத்த உள்ள வாங்க.
சொல்லுங்கள் தம்பி.
ஐயா உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா, ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்கலான்னு நினைக்கிறேன்.
ம், சரிங்க தம்பி, சொல்லுங்கள்.
பாழா போன கொரோனா வந்தாலும் வந்துச்சு, விலைவாசி கிடுகிடுகிடுன்னு ஏறி போச்சுங்கய்யா. அதனால் வாடகையை கொஞ்சம் ஏற்றலான்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ தம்பி?
இப்போ 3000 ரூபா தரீங்க, கூட ஒரு 2000 சேர்த்து 5000 ரூபா தந்தீங்கன்னா.
5000மா?
ஐயா ஐயா ஐயா, என்னங்கய்யா? தனா தண்ணி கொண்டாமா.
ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் வீட்டில் அம்மாட்ட கேட்டு வரேங்க.
சரிங்கய்யா.
லேசாக தலை கிருகிருன்னு சுற்றிருச்சு.
தனா தண்ணி கேன்சல் மேட்ரு. ஆ
இந்தாங்க காப்பி.
வேண்டாம்மா.
ஏங்க?
இப்போ வீட்டுக்கார தம்பி கூப்பிட்டுருந்துச்சு.
என்னவா?
வாடகை கொஞ்சம் கூட கேட்குறாங்கம்மா.
எவ்வளவா?
2000 ரூபா சேர்த்து 5000 ரூபா கேட்குறாங்கம்மா. அவங்க வாடகை ஏற்ற சொல்லலம்மா, நம்மளை வீடை காலி பண்ணுன்னு சொல்லாமல் சொல்கிறாங்கம்மா.
இப்போ என்னங்க செய்கிறது?
நம்ம வாங்குகிற சம்பளம் 7000, 5000 ரூபா வாடகை போச்சுண்டா 2000 வச்சு காவத்து கஞ்சி கூட குடிக்க முடியாதும்மா. ஏன் சண்முகம் இப்படி பார்க்குற? செத்துடலாம் போல இருக்கா? அவ்வளவு சீக்கிரமாக நமக்கு சாவு வராதும்மா. இன்னும் நிறையா நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கு. அவ்வளோ பாவம் நம்ம பண்ணியிருக்கோம்.
என்னய்யா அம்மாட்ட பேசிட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
இல்லைம்மா, அவ்வளோ வாடகை என்னால் கொடுக்க முடியாது. அதனால் வேறு வீடு பார்க்கலான்னு இருக்கோம்மா.
என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? 3 வருஷமா ஒண்ணு மண்ணுமா பழகிக்கிட்டு இருக்கோம். என் மகன் உங்க மேல உயிரே வச்சிருக்கு. அம்மாவும் நீங்களும் இல்லைன்னா ஒரு நிமிஷம் இருக்காதே என் பிள்ளை.
எங்களுக்கும் கஷ்டமாக தாம்மா இருக்குது. நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஏதோ எங்கள் சக்திக்கு வீடு கிடைக்க வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துக்கிறோம்ப்பா. அதனால் சீக்கிரம் வீடு பார்த்துறோம்மா.
உங்களுக்கு இந்த சிரமம் கொடுக்கக்கூடாதுங்க நான்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். காலையில வந்தவொடனே போய் வீட்டை போய் பாருங்க. பிடிச்சா வர வெள்ளிக்கிழமையே பால் காய்ச்சிடுவோம்.
சரிம்மா.
அக்கா சொல்லுங்கக்கா.
தம்பி, அந்த பெருசுக்கு வீடு வாக்க சொல்லியிருந்தனே, என்னப்பா ஆச்சு?
வீடு ரெடியாக இருக்கு. கமிஷனை மட்டும் வெட்டி விடுங்க, பெருசுங்களை பேக் பண்ணிடுவான். ஆ
கம்சனை பத்தி நீ கவலைப்பட வேணாம், காலையில நேர்ல வா.
தம்பி வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தம்பி நாகு, ஐயாவுக்கு தான் வீடு பார்க்க சொன்னது.
சொல்லுங்கண்ணே.
ஐயா வந்துட்டாரு.
ஐயாவுக்கே வீடா? ஐயா வணக்கம், என் பேரு நாகு. உங்களை பற்றி அண்ணே நிறைய சொல்லியிருக்காங்க. அம்மாவுக்கும் உங்களுக்கும் தானே வீடு. நம்ம எலியார் பத்தியில் அருமையான 4000 ரூபா வாடகையில் என்ன ஒன்று, ரெண்டாவது மாடி கொஞ்சம் ஏறணும் இறங்கணும். வாழ்க்கைனா ஏற்ற இறக்கம் இருக்கத்தானே செய்யும். எப்போ வரீங்க, எப்போ பாலை காய்ச்சறீங்க?
அம்மாட்ட வாங்க தம்பி போவோம்.
சரிங்கய்யா, வீட்டை காட்டிட்டு வரேன், கமிஷனை எடுத்து வைங்க.
தம்பி
வாங்க.
இந்தாங்க தம்பி சாவி. போகிறோங்க ஐயா.
சரிங்கய்யா.
போயிட்டு வாரோன்னு சொல்லுங்க.
அம்மா, இனி நம்ம எப்போ வர போகிறோமோ, அதனால தான் சொன்னேன்.
தனம் பாவம் அவங்க போகிறாங்கம்மா.
பாவம்னா நீங்களும் கூட போக வேண்டியதானே? ஆ, போய் மேலே போய் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துடுவோம். அப்புறம் அதை காண இதை காணோம் தேடிக்கிட்டு மறுபடியும் வந்துட போதுங்க.
அதுவும் சரித்தேன். அப்பா பெருசு எப்படியோ வீடை காலி பண்ணி போயிடுச்சு.
ஏங்க இங்க ஏதோ பேப்பரும் கவரும் இருக்கு பாருங்க.
அன்புள்ள மகன் மகளுக்கு ஆசீர்வாதங்களுடன் அப்பா எழுதியது. கடந்த 3 ஆண்டுகளாக உங்களோடு இருந்த நாட்கள் எங்கள் வாழ்வின் பொற்காலம். எங்களை பற்றி உங்களுக்கு இதுவரை எதுவும் தெரியாது. எங்களுக்கு ஒரு மகன் மகள் இருக்கிறார்கள். இரு உறவுகள் இருந்தும் நாங்கள் ஏன் அனாதையாகிவிட்டோம் தெரியுமா? மகன் வீட்டிலும் மகள் வீட்டிலும் எங்களை ஆதரிக்க அன்பு காட்ட யாருமே முன்வரவில்லை. காலம் அவர்களை பணத்தை நோக்கியே ஓட வைத்து விட்டதை தவிர பாசங்களை மறக்க செய்தது. விதி எங்களை அனாதையாக்கியது. தற்கொலைக்கு முயன்றோம்.
அம்மாவுக்காக நானும் எனக்காக அவளும் இருக்கையில் சாவதற்கு மனமில்லாமல் தற்கொலை முயற்சியை கைவிட்டோம். பாலைவனத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்குமான்னு தேடி அலையிற மாதிரி இந்த உலகத்தில் பாசம் கிடைக்குமான்னு தேடி அலைஞ்சோம். அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு குடி வந்தோம். புதுசாக ஒரு மகனும் மகளும் கிடைச்ச சந்தோஷத்தில் 3 வருஷம் நிம்மதியாக எங்கள் 2 பேருக்குள்ள ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீங்கள் தான் அந்த கடைசி காரியத்தை செஞ்சு வைக்கணும்.
ஏங்க
என்னம்மா?
அம்மா அப்பாவை கூட்டு வந்துருவாங்க.
வாமா போகலாம். அப்பா, அப்பா,
அப்பாவா?
பெத்த தகப்பனை அப்பான்னு சொல்லாமல் வேறு எப்படி கூப்பிடுறது?
வாமா தாயி,
எம்மா, என்னை முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நான் உங்க மகம்மா.
எந்திரி எந்திரி எந்திரி.
அப்பா, எங்களை மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, எங்களுக்கும் அப்பா அம்மா இல்லைப்பா. என் புத்தி பூரா வாடகை பணத்திலேயே குறியாக இருந்துட்டேன்ப்பா. அதனால தான் ஹவுஸ் ஓனராகவே இருந்துட்டேன். உங்களுக்கு மகனாக இருக்கக்கூட எனக்கு தகுதி இல்லைப்பா. இனிமே என்னை மகனாக ஏற்றுக்கங்கப்பா. நீங்கள் தான் எனக்கு அப்பா. அப்பா புறப்படுங்க.
எங்கப்பா?
உங்கள் வீட்டுக்குப்பா, உங்கள் மகன் வீட்டுக்குப்பா.
அப்பா, நீங்க இனிமே வேலைக்கே போகக்கூடாதுப்பா. இனி வீட்டில் தான் இருக்கணும். அம்மா, நீங்க எப்பயுமே இனிமேல் கிச்சன் பக்கமே போகக்கூடாது. நீங்க உங்க பேத்தி கூட விளையாடுறது கொஞ்சுறதான் உங்க வேலை.
தனா, இவங்களை கூப்பிட்டா வரமாட்டாங்க, தூக்கிட்டே போயிடணும்.
தூக்கிடலாம்.
தூக்கு எங்கள் ஆத்தாவை.